என்னோட குழந்தைங்க ஸ்கூல் முடிஞ்சு செம ஹாப்பியாக வந்தாங்க. என்னன்னு கேட்டால் க்ரையான்ஸ் கொடுத்துருக்காங்க ஸ்கூல்லன்னு சொல்லி ஒரே ஹாப்பி. இவங்க இதான் ஃபஸ்ட் டைம் வாங்குறாங்க.
இன்னைக்கு வந்து ஸ்கூல்ல வந்து கிரையான்ஸ் கொடுத்துருக்காங்க. நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. செம்மையாக சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து 16 கலர்ஸ் இருக்குமாம்மா. உண்மையுமே ஒர்த்தாக இருக்குது. நாங்கள் படிக்கும்போது யூனிஃபார்ம் கொடுப்பாங்க. ஜூலை தொடங்கி ஒரு 2 வீக்ஸ் கழிஞ்சு செருப்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் யூனிஃபார்ம் வந்து இப்போ தான் ஒரு ரீசெண்டாக டூ வீக்ஸ் முன்னாடி கொடுத்து விட்டுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. லீவெல்லாம் முடிஞ்சு, லீவ் முடிஞ்சு ஓப்பன் ஆனதுனால யூனிஃபார்ம் கொடுத்துருக்காங்க, புக்ஸ் கொடுத்துருக்காங்க, அது போக கலர்ஸ் கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் உண்மையிலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன். 12 கலர்ஸ் இருக்குது. கலர்ஸோட குவாலிட்டி செம்மையாக இருக்குது. இதே மாதிரி கலர்ஸ் நல்லா ஒர்க் பண்ணுது, நல்லா அடிக்குது கலர்ஸ்லாம். அந்த கலர்ஸ் காட்டுறப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லா கலருமே ஓரளவுக்கு பெருசாக இருக்குது. இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. வரும், எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 மந்த்தாவது யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். குழந்தைங்க வச்சுக்கிறத பொறுத்து 6 மந்த் யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே பெருசாக ஓரளவுக்கு இருக்குது. நம்ம ஃபிங்கர்லேருந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. ஃபிங்கர் டைப்லேருந்து கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. குவாலிட்டியாக இருக்குது. கலர்ஸு வித்தியாசமான கலர்ஸ்லாம். பிங்க், இது பிங்க் நல்லா டார்க்காக இருக்குது. அதுக்கப்புறம் ஆரஞ்சு டார்க்காக இருக்குது. லைட் க்ரீனு, க்ரீனு, ஹேஸு, எல்லோ. அதுக்கப்புறம் அதுலேயே பேர் போட்டிருக்காங்க. ஒயிட் எல்லோ, க்ரீனு, பிளாக்கு, இதுதான் பிங்க்குன்னு போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பிங்க் வந்து கொஞ்சம் லிப்ஸ்டிக் கலர் சொல்லுவாங்க, அந்த கலரில் தான் இருக்குது. இது வந்து ரோஸ், ஃப்ளவர் ரோஸ் கலர். ஆமாம், சூப்பராக இருக்குது. இது எல்லா கலருமே சூப்பராக இருக்குது.
ஓப்பன் பண்ண தெரியல.
எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. Thank you.